விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் எதிர்பாராத நேரத்திலே சிரியாவில் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய போராட்டத்தினுடைய திருப்பு முனை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அதாவது சிரியாவினுடைய போராட்டத்தை நடாத்தி வந்த, அதாவது ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்று சொல்லக்கூடிய HD என்னுடைய தளபதி அல்லது பிரதானி ரஷ்யாவினுடைய வான் தாக்குதலிலே கொல்லப்பட்டிருக்கிறார் சிரியாவிலே என்ற தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். சிரியாவினுடைய ஜனாதிபதி பஷர் அல் அசாத் மற்றும் அதனுடைய இராணுவத்திற்கு எதிராகவும் ரஷ்ய அரசாங்கத்தினுடைய கொள்கைகளுக்கு எதிராகவும் சிரியாவிலே போராட்டத்தை ஆரம்பித்திருக்கக்கூடிய, அதாவது தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்து 2016ஆம் ஆண்டு அளவில் இராணுவம் மீண்டும் மீட்டிக் கொண்ட பகுதிகளை மீண்டும் கைப்பற்றும் நோக்கிலே அலப்போ நகரிலே போராட்டத்தை ஆரம்பித்திருக்கக்கூடிய, அலப்போ நகரினுடைய பெரும்பாலான பகுதிகளை தற்போது கைப்பற்றி இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பினுடைய பிரதானி இப்போது ரஷ்ய வான் தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக அரபு ஊடகங்களை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக அலப்போவிலே நேற்று இடம்பெற்ற தாக்குதலில் தான் இந்த நடவடிக்கை இடம்பெற்றிருப்பதாக இன்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாமினுடைய பிரதானி தான் இவ்வாறு கொல்லப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கிறது, அவர்களுடைய விமானப்படை நடாத்திய தாக்குதலில், சிரிய போராளிகளை இலக்கு வைத்து நடாத்திய தாக்குதலில் தான் அகமது ஹுசைன் அல் ஷாரா என்று அழைக்கப்படுகின்ற அபு முஹம்மது அல் ஜோலானி இவ்வாறு கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. HTS-இனுடைய பிரதானி இவர் என்று சொல்லப்படுகிறது. தலைவராக இவர் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இவரை அமெரிக்கா ஏற்கனவே விசேட தரப்படுத்தலின் கீழ் ஒரு சர்வதேச தீவிரவாதி என்று ஏற்கனவே பெயரிட்டு இருந்தது. குறிப்பாக இவருடைய தலைக்கு 10 மில்லியன் சன்மானமாக டாலர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக HTS ஏற்கனவே நுஸ்ரா முன்னணி என்ற அடிப்படையில் இதற்கு முன்பு அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதன் பிறகு இவர்கள் ஒரு பயங்கரவாத அமைப்பினால் அமெரிக்காவினால் பெயரிடப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக ரஷ்யா மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளும் இவர்களை அல் கொய்தா அமைப்போடு தொடர்புடையவர்கள் என்ற அடிப்படையில் முன்பு தீவிரவாத குழுவினராகத்தான் இவர்களை அவர்கள் பெயரிட்டிருந்தார்கள். ஈரானும் இவர்களை தீவிரவாத குழு என்றுதான் அறிவிக்கிறது. சில தகவல்கள் தெரிவிக்கின்றன ஜோலானி இந்த தாக்குதலிலே உயிரிழந்து விட்டார் என்று. ரஷ்யா, சிரியா, ஈரான் போன்ற நாடுகள் இந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும் கூட அவற்றினுடைய தகவல்களை மேற்கோட்காட்டித்தான் அரபு ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் ஜோலானியினுடைய இந்த தாக்குதல் தொடர்பிலே சிரியாவினுடைய அரபு இராணுவம் அல்லது சிரியாவினுடைய இராணுவ படை போராளிகளுக்கு இடையிலான தாக்குதலின் போது அவர் உயிரிழந்திருப்பதாக அவர்களும் தெரிவித்திருப்பதாகவும் சில சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்றாலும் கூட இந்த போராளிகள் என்று நாங்கள் கூறுவதற்கு மிக முக்கிய காரணம் இதனை நாங்கள் ஒரு நடுநிலையிலிருந்து இந்த செய்திகளை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான். குறிப்பாக ரஷ்ய இராணுவம் தெரிவித்திருக்கிறது, மொஸ்கோவிலிருந்து இதற்கான வழிகாட்டல்கள் வழங்கப்படுவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஏவுகணைகள் மற்றும் குண்டு தாக்குதல்கள் மூலமாக இதுவரை குறைந்த அளவு 300க்கும் மேற்பட்டவர்கள் சிரியாவினுடைய அலப்போவிலும் இதர பகுதிகளிலும் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே ஈரானினுடைய துணை தூதுவராலயத்தின் மீதும் ஒரு தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே ஈரானினுடைய மிக முக்கியமான ஒரு தளபதியும் உயிரிழந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து ஈரானும் தெரிவித்திருக்கிறது, இது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய கூட்டு சதியிலே இடம்பெறுகின்ற வன்முறைகள் என்று. ஏனென்றால் 2011ஆம் ஆண்டிலிருந்து ரஷ்யாவினுடைய ஆதரவோடு குறிப்பாக சிரியாவிலே ஆட்சி தொடர்கிறது பஷார் அல் அசாத்தினுடைய. என்ற போதிலும் 2016ஆம் ஆண்டு வரை சில பகுதிகளை இந்த போராளிகள் கைப்பற்றியிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் இப்போது அவர்கள் 29ஆம் திகதி முதல் திடீரென அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். கிளர்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கலகம் தாண்டி பல்வேறு பகுதிகள், குறிப்பாக நூற்றுக்கணக்கான படை முகாம்கள் அலப்போ நகரில் இப்போது கைப்பற்றப்பட்டு விட்டன என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஈரானுடைய துணை தூதுவராலய காரியாலயமும் தாக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கான காணொலிகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஜெனரல் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மன்னிக்கவும், இஸ்ரேலினுடைய அல்ல, ஈரானினுடைய. எனவேதான் ஈரானுக்கும் இவர்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய கோபதாபங்கள் என்பது அது கொள்கை ரீதியானதா என்பது தொடர்பிலான விரிவான தகவல்களையும் பார்க்க வேண்டும். இந்த இரண்டுமே முஸ்லிம் அமைப்புகள் தான் என்ற விடயத்தினை நாங்கள் இங்கே ஒரு இடத்திலே நாங்கள் இருக்கின்ற காரணத்தினால் இங்கே நடுநிலைமையாக இருந்து பார்க்கின்ற போது, இப்போதைய நிலையில் ஹிஸ்புல்லாக்களுடன் போர் நிறுத்தத்தை செய்துவிட்டு இஸ்ரேல் இந்த பிரச்சனையில் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். சிரியாவினுடைய எல்லை பகுதி என்பது பலஸ்தீன விவகாரத்தோடு அடிக்கடி பேசப்படுகின்ற இடம். ஈரான் இந்த இஸ்ரேலுடனான தாக்குதல்களுக்கு முன்வருவதற்கு மிக முக்கிய காரணமே சிரியாவின் எல்லையிலிருந்து அவர்களுடைய துணை தூதுவராலய கட்டிட தொகுதியில் இஸ்ரேல் வான்படை நடாத்திய தாக்குதல் தான். ஆகவே சிரியா அப்போதும் எப்போதும் என்றென்றும் பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான இடங்களிலே ஒன்று. எனவே இப்போதைய நிலையில் இப்போது வேண்டப்படுகின்ற மிக முக்கிய அந்த போராளி அமைப்பினுடைய தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை தொடர்ந்து அந்த தலைவரினுடைய கொலையை அந்த அந்த போராளி குழுக்கள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. என்றாலும் சிரியாவினுடைய ஆட்சி ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிறது.
அமெரிக்காவுக்கு ஆதரவாக இல்லை. எனவேதான் ரஷ்ய சிரிய விமானப்படைகள் இணைந்து இப்போது இந்த போராளிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. சில செய்திகள் வெளியாகி இருந்தன. மூன்றாம் உலகப் போர் இஸ்ரேலிலே பலஸ்தீனை மையமாக வைத்து உண்டாகுமா அல்லது ரஷ்யாவை யுக்ரைனை மையமாக வைத்து உருவாகுமா என்ற கேள்விகளுக்கு இப்போது மூன்றாவது கேள்வி எழுப்பி வைத்திருக்கிறது. அந்த கேள்வி என்னவென்றால், சிரியாவை மையமாக கொண்டு அங்கே மூன்றாம் உலக யுத்தம் ஆரம்பமாகுமா என்ற கேள்வி. அப்படியெல்லாம் ஊகித்து சொல்ல முடியாது. என்றாலும் கூட இப்போதைய நிலையில் ரஷ்யாவினுடைய வருகை, இப்போது அவர்கள் இரண்டு பெரும் யுத்தங்களை எதிர்கொள்கிறார்கள். ஒன்று யுக்ரைனுடன், அடுத்து இப்போது சிரியாவிலே இந்த போராளி குழுக்களுடனான யுத்தம். இவைகள் அனைத்தும் சொல்கின்ற மிக முக்கியமான பாடம், பலஸ்தீன பிரச்சனையை மறக்கடிக்க செய்வதற்காக இவைகள் அனைத்தும் ஏன் இந்த காலகட்டத்தில் உருவாகிறது என்பது. அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும், நியாயமான பிரச்சனைகள். ஆனால் இப்போதைய சூழலிலே மக்களினுடைய முழு அவதானமும் இருப்பது பலஸ்தீன பிரச்சனையில். அது ஹிஸ்புல்லாக்களுடைய தரப்பாக இருக்கலாம், ஹவுதிகளினுடைய தரப்பாக இருக்கலாம், ஹமாஸினுடைய தரப்பாக இருக்கலாம். அந்த அவதானம் அங்கே இருக்கின்ற போது ரஷ்யாவினுடைய அல்லது இந்த சிரியாவினுடைய உள்ளீர்ப்பை ஏற்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த நடவடிக்கைகள் தொடர்பில் பல்வேறு கேள்விகள் எழும்புகின்றன. அந்த கேள்விகள் இதற்கு பின்னாலும் இஸ்ரேல் அமெரிக்கா இருக்கிறதா என்ற கேள்விகள், அப்படி இல்லாவிட்டால் இது ஷியா சுன்னி சார்ந்த பிரச்சனைகளா என்ற கேள்விகள் இருக்கின்றன. அவை தொடர்பில் தீர்க்கமாக ஆராய வேண்டும். அதன் பிறகுதான் அது தொடர்பில் விரிவான தகவல்களை குறிப்பிடலாம். என்ற போதிலும் கூட இந்த போராளி குழுக்கள் இன்று நேற்று அந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடவில்லை. அவர்கள் ஏற்கனவே பஷார் அல் அசாத்தினுடைய அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டவர்கள் தான் என்பதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.